அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து நண்பர்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து 2013இல் பாஸ் பண்ணவங்களுக்கு போடுவாங்களா, அல்லது 2017இல் பாஸ் பண்ணவங்களுக்கு போடுவாங்களா, 2019இல் பாஸ் பண்ணவங்களுக்கு போடுவாங்களா, அல்லது 2013லேருந்து 19 வரைக்கும் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பார்த்து போடுவாங்களா, இப்படி பல குழப்பத்தில் வந்து நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அதில் குறமுட்டை உத்தரகுமார் அப்படிங்கிற ஒரு குறமுட்டை கீழே பேடாக ரொம்ப பேடாக ஒர்ஸ்ட்டாகவும், சிரஞ்சீவி மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆளும் அவன் நினப்பை மாற்றிக்க அப்படின்னு ஒன்று கமெண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு இந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கான ஒரு புரிதல் அவங்களுக்கு வந்து இல்லை. அவங்களுக்கு உண்டான அந்த குறமுட்டைங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. யாருக்கு பணியிடம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்குறாங்க, திமுக தேர்தல் அறிக்கையில். இதுக்கு தெளிவான நான் வந்து விளக்கத்தை சொல்ல போகிறேன். இந்த 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க, 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் தான் வந்து தேர்தல் அறிக்கையில் இடம்பெறதுக்கான கடுமையாக உழைச்சி அந்த நலச்சங்கம் தான் போராடி தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வச்சாங்க. இது அந்த முட்டாள் பசங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ தெரியல. இந்த முட்டாள் பசங்களுக்கு 2013 TETல் என்ன நடந்தது அப்படிங்கிறதும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். 2013இல் TETல் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரமும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் பேட் கமெண்ட்டாக பண்ணுறாங்க. உங்களுடைய பொறாமையில் நீங்கள் புழுகி கொண்டு தான் இருக்கணும். உள்ளே வெந்து வெந்து நொந்து போக வேண்டியதுதான். அதைத்தான் நான் தெளிவாக சொல்லுவேன். 2012இல் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணியிடம் மேக்சிமம் எல்லாருக்கும் போட்டாங்க. 2013இல் என்ன நடந்தது அப்படின்னு நான் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். 2013இல் அப்போ தான் வந்து வெயிட்டேஜுங்கிற முறையை கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னே 2012 பொறுத்த வரைக்கும் 90 எடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே போட்டாங்க. 2013இல் 90க்கு மேலே பெற்றோம், 111 மதிப்பெண் பெற்றோம். அவன் பின்னுக்கு தள்ளப்பட்டா 82 மதிப்பெண் எடுத்தவங்க பணிக்கு செல்கிற ஒரு சூழல் அமைந்தது. 90க்கு மேலே எடுத்தவங்களுக்கு முதல்ல சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சிட்டாங்க. 6 மாதம் கழித்து பாராளுமன்ற தேர்தலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக வெயிட்டேஜின்ற முறையை ஃபாலோ பண்ணி 111 மதிப்பெண் எடுத்தவன் கூட பின்னுக்கு தள்ளப்பட்டா, 82 எடுத்தவன் உள்ளே போயிட்டான். இதுதான் அங்கே வந்து பிரச்சனை நடந்தது. ஆக 90க்கு மேலே எடுத்தவங்கெல்லாம் ஏற்கனவே சான்றிதழ் சரிபார்ப்பு முதல்ல முடிச்சிட்டாங்க 6 மாதத்துக்கு முன்னே. 82 மதிப்பெண் பெற்றவங்க 90 மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பின்னாடி தான் 6 மாதம் கழித்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்தது. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இன்னொரு விஷயம், 2012 இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணல. இந்த தகவல் எல்லாம் இந்த முட்டாள் பசங்களுக்கு. ஆக அப்போ இருந்தே இந்த ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்தே பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து சங்கம் அமைத்து பல ஆயிரக்கணக்கில் ரூபாயை செலவு பண்ணி போராட்டம் நடத்தி வெயிட்டேஜ் இங்கே அமைச்சர் காலில் பலமுறை விழுந்து வெயிட்டேஜ் முறையை மாற்றின வரைக்கும், அடுத்த ஜிஓ பாஸ் பண்ணுற வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து 2013 TET நலச்சங்கம் போராடிக்கிட்டு வருது. அது இந்த முட்டாள்களுக்கு தெரியுமோ தெரியலையோ, தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வச்சது திமுக. தேர்தல் அறிக்கையில் இடம்பெற போராடுறது 2013 TET நலச்சங்கம். இந்த உத்தரகுமாருங்கிற முட்டா பையன் இதையெல்லாம் தெரியாத நானும் ரவுடி நானும் ரவுடி எனக்கும் போடுங்க, எனக்கு தான் முதல்ல எனக்கு தான் முதல்ல போடுவாங்கன்னு 2017இல் பாஸ் பண்ணிட்டு கேட்குறதுல எந்த நியாயமும் கிடையாது. சரிங்களா? தெளிவாக சொல்லப்போனால் உழைச்சவங்களுக்கு தான் கிடைக்கும். முன்ன யார் பாஸ் பண்ணி பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்களோ, முன்ன யார் பாஸ் பண்ணி கடுமையாக உழைச்சி வேலைவாய்ப்பை இழந்து பாதிக்கப்பட்டவர்களோ அவங்களுக்கு தான். நான் ஸ்க்ரீனில் தேர்தல் அறிக்கையை தெளிவாக கொடுத்துருக்குறேன். அந்த தெரியாத முட்டாள்கள் வந்து தெளிவாக இதில் புரிதலோடு தெரிஞ்சுக்கோங்க. அதை படிக்கிறேன் பாருங்கள். 2013ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில், அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க பாருங்கள். 2013ஆம் ஆண்டு முதல், 2013ஆம் ஆண்டு முதல் ஃபஸ்ட்டில் கொடுத்துட்டாங்க. அதில் இருந்து தான் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்று இன்னும், அதில் நல்லா தெளிவாக பாருங்கள், இன்னும் இன்னும் அப்படின்னா ரொம்ப காலமாக வேலை வாய்ப்பினை பெறாத இளைஞர்களுக்கு. அப்போ அதிக நாட்கள் யார் வேலை பெறாது இருக்கிறாங்க? 2013 பேட்ச் தான் ஃபஸ்ட்டு. அப்போ 2013இல் 82,000 பேர் இருக்கிறாங்க. சரிங்களா?
ஆக 2013இல் பாஸ் பண்ணவங்களே இவ்வளோ போட்டி இருக்கும்போது 2017இல் பாஸ் பண்ண நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொன்னேன்னா உனக்கு இது சாத்தியமான தேர்தல் அறிக்கையில் இருக்கிறத வச்சு நீ புரிஞ்சிக்க வேண்டியதுதான் தெளிவாக, சரியா? இன்னொரு முக்கியமான விஷயம், செப்டம்பரோட பேப்பர் 1 சர்டிஃபிகேட் வேலிடிட்டி முடியுது. அடுத்ததாக அக்டோபரில் பேப்பர் 2க்கு முடியுது சர்டிஃபிகேட் வேலிடிட்டி. அதில் போட்டிருக்கிற சர்டிஃபிகேட்டில் போட்டிருக்கிற டீட்டெயில் இது. 2017 பேட்ச்சு சற்று கடினம் தான். இதை நான் தெளிவாக சொல்கிறேன், 2017க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. 2013க்கு பணியிடம் வழங்கிட்டு தான் அடுத்தது 2017 பற்றி பேசுவாங்க. இதுவே இன்னும் இந்த கொரோனா பிரச்சனை முடியல, இது முடிஞ்சால் தான் அதை அடுத்தது பற்றி பேசுவாங்க, சரிங்களா? பேட் கமெண்ட் பண்ணுற உத்தரகுமார்ன்ற குரமொட்டைக்கு இந்த வீடியோ தெளிவாக தெரிஞ்சுக்க. இந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறத ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், தெளிவாக படித்து தெரிஞ்சுக்கோ. 2013க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மையான தகவல் உண்மைக்கு மட்டும்தான்.